குலாப் ஜாமுன்.
தீபாவளி பலகாரம்.
அந்த தேங்காய் பால்.
வாங்க, வெளியே சுட போவோமா? இங்க இருங்க. குலோப் ஜாமுனுக்கு பாவு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து சீடா உருண்டைக்கு. இது வந்து சீப்பனியா கொலன்னு சொல்லுவாங்கல்ல அது. இது அதிரசம், அதிரசமாக வரைஞ்சிருக்கு. இது குலோப் ஜாமுனுக்கு.
அது ரசம் சொன்ன ரசத்தையே காணோம்.
கடவுளே.
எது ரசம்?
அப்பா.
நான் என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கொடுத்துருவேன். அம்மா வாழை விடுமா, வாங்கம்மா, தூக்கிட்டு வெளியே போக முடியாது. என் வீடு என்ட்ரி கொடுப்போம்.
என்ன? நான் உட்காந்துக்கிறேன். இப்போ நான் வேணா வீசி விடவா?
சரி, வணக்கம். Anthonyin Alapparaigal அனைவருக்கும் இனிய தீபாவளி தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
இனிமேல் தான் இப்போ தான் ட்ரெஸ் மாற்றுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலைல எழுந்திரிச்சு வெள்ளனையே எங்கள் ஊர் என்ன இதில் மழையாக இருக்கனால கரண்ட் போய்க்கிட்டே இருக்குது. ஏதோ அடிச்சு பொறுக்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து தீபாவளிக்கு வந்து மத்தியானம் சாப்பாடு ஒரு சூப்பரான சாப்பாடு இருக்குது. கொஞ்சம் இந்த ஈ வேற ஆத்தாடி வந்துட்டான் தீபாவளி பலகாரங்கிறதுக்கு.
இல்லை,
இன்னும் பொங்கலை கரும்பையும் சாப்பிட்டுட்டு தான் கிளம்புவாப்புல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காலையில் எல்லா வருஷமும் இந்த மாதிரி பண்ணது இல்லை.
பொங்கல் கரும்பா?
ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்பெஷல்.
ஆமா, பொங்கல் வரப்போகுது. ஏதோ பொங்கல் கரும்பா?
ஏன்னா நம்ம ஆமாம் அது பொங்கலோட கரும்பு சாப்பிட்டு ஈ கிளம்புன்னு சொன்னேன். இன்றைக்கி வந்து நம்ம தீபாவளி பலகாரமாக என்னென்ன செய்ய போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து குலோப் ஜாமுன்.
குலாப் ஜாமுன்,
இதுக்கு மாவு எடுத்து வச்சாச்சு.
அடுத்தது அதிரசம்,
இங்கே பாருங்க, பாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சீடா உருண்டை, இது வந்து குழலு சீப்பனியா, இது வந்து அதிரசம்.
சீடா வரும். இது இது அதிரசம்.
ஆமாம், அதுக்கப்புறம் முறுக்குக்கு ரெண்டு முறுக்குக்கு உள்ளே இருக்குது, தூக்கிட்டு வாங்கட்டா போய். இனிப்பு முறுக்கு ப்ளஸ் கார முறுக்கு.
இனிப்பு முறுக்கா?
நாலு ஒரு வாரத்துக்கு வச்சு தின்ன வேண்டியதான். வீட்டில் ஆளுக்கு நிறையா இருக்கும். அதனால ஒரு நாள்லாம் பத்தாது தான், முடிஞ்சிரும் ஒரு நாளையில். என் மகன் பார்த்துக்கிட்டு இருக்கான், எம்மா என்னம்மா இவ்வளோலாம் செய்கிறீங்க அப்படியா.
அம்மா இந்தா இந்தா.
வாங்க.
என்னத்தா இது?
ஆ என்னக்கா அந்த அங்கெல்லாம் இருக்கு பாருங்க, கீழே அடுப்பை கீழே ஒரு ட்ராயர்ல திறந்து பாருங்க.
குலாப் ஜாமுனை போட போறோம்.
ரெனி ரெனி
செல்லு கொஞ்சம் சவுண்டை குறைச்சி நோண்டுங்கண்ணே.
எதுக்கு தான் என்னைக்குள்ள கையை விட்ட?
என்ன கொண்டு போற மாதிரி போடுற?
இது என்ன இந்த சட்டி?
என்னத்தா குண்டு போடுற மாதிரி போடுற?
உங்களுக்கு இன்னைக்கெல்லாம் வாய் பத்தாது திக்கிறதுக்கு.
என்ன போட்டோன்னே கருப்பாயிடுச்சு.
டீ ஏமாறு
தீ வேமாலாம் அறியலண்ணா, நல்லா எண்ணெய் சூடாக இருந்துச்சு, அதை போட்டிருக்கு.
ஏமாதிங்களா? என்ன சூடாக இருக்கு? என்ன ரொம்ப சூடாக?
அவ்வளோதானா?
இங்க பாருங்க, அதுல ஊத்துறது இரு.
இவ்வளோ வந்துச்சா மொத்தம்?
ஆமா, 43 உருண்டை என்னமோ.
ஆமா ஆமா, 42.
ரெண்டு ரெண்டு இது இல்லையா? ரெண்டு பாக்கெட் இல்லையா?
ரெண்டு பாக்கெட் தான்.
ஒரு உருண்டை 10 ரூபானா 430 ரூபா.
ஒரு ஊரில் 10 ரூபாய்க்கு யார் கொடுக்குறா?
5 ரூபாயா?
இங்க பாருங்க, அதுக்கு
ஆ, அப்போ 215 ரூபா.
இது பேக்கரியில மூணு உருண்டை போட்டு 40 ரூபா.
40 ரூபா.
ஆ. என்னங்க கணக்கு சொல்றீங்க?
தெரியாம பேசக்கூடாது.
5 ரூபாய்க்கு உங்க அம்மா காலத்துல கொடுத்துருப்பாங்க சீடா உருண்டை சைஸ்ல. இந்த சைஸ்ல.
அது உங்க அம்மா காலத்துல, அது உங்க பாராட்டி இருக்கீங்களா? அது வாழ்க்கையில நடந்ததே கிடையாது. சாப்பாடு இருந்தா என்ன குறை இருக்குன்னு சொல்லிட்டு ஓடுவாங்க.
என்னக்குள்ள செல்லு விழுந்துருக்கும்.
அது என்னது?
இது முறுக்கு.
இது சீடா உருண்டை.
இது வந்து
இந்தாருங்க.
நான் ஒரு டைலாக் சொல்லவா?
அதிரசம்.
இது என்னது?
எனக்கு இது அது மட்டும் தந்துடுவோம்.
இது என்ன சொல்லுங்க.
என்ன நீங்க ஏதாவது சொல்லுவீங்க. முறுக்கு மாவு.
இது முறுக்கு, அதை செய்ய போற ஒரு கிறுக்கு.
தெரியும், அதான் சைலண்டா இருந்தேன்.
அம்மா.
ஆமா, அது வேண்டாம்.
இந்தா.
ஆமா, இவங்களை எண்ணெய் விட்டு நான் வந்துட்டு போய் சொல்றீங்களா? எனக்கு ஒரு மாதிரி பதறுது.
ஆற வச்சுட்டு அப்புறம் போடு என்ன.
அதான் எனக்கு.
நான் எண்ணெய்க்குள்ளேயே போலையே, நீங்க தொலையா போறேன்.
ஏ என்ன இருக்கு?
இப்பவே மூக்கு தொலைக்குதே. நல்லா இருக்கே, நல்லா கிண்டி விடுது. என்ன இத்தனையோடதான் இருக்கு?
அதிர்சம் முதல் முறையாக இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக கல்யாணம் முடிஞ்சு வந்த 10 வருஷமே ஆன
அதிரசம். அதிரசம்.
அதிரசம் 10 வருஷம் ஆன அதிரசமா இது?
சுமித்ரா அவர்கள் இப்பதான் அதிர்சம் போடுறாங்க.
அது சப்பி போன அதிரசம்.
இதே நான் இதெல்லாம் போடுறேன், உங்க அத்தை கூட போட மாட்டாங்க.
பார்க்க அப்படிதான் இருக்கும், ஆனா குண்டாயிருது. நேத்து போட்டாங்க புஸ்ஸுன்னு. நேத்து அத்தை செஞ்சது நல்லா புஸ்ஸுன்னு வந்துருச்சு. இத்தா தாண்டி தா, இத்தா தாண்டி வந்துருச்சு.
அடே அதிர்சம் சுட்டுட்டா ஐயால திருவிழா நடந்துருமாடா.
ஆமாடா.
கையில பிடிக்க முடியாது.
திருவிழாவை நடத்துங்க, நடத்தாம போங்க.
ஐயோ அதிர்சம் சுட்டுட்டே கையில பிடிக்க முடியாது. ஆண்டவா
இங்க இருங்க, எங்க அக்கா கல்யாணத்தோட தான் நான் தான் அதிரசம் சுட்டேன்.
ஆண்டவா,
ஆண்டவா, நம்ப முடியல ஆண்டவா.
கோமணத்தை போட்டு தாண்டவா.
இது வச்சுக்கிறீங்க
உங்களுக்கு
ஏய் வேகமா வாடா.
போட்டு சட்டில ஒட்டி நில்லு.
தீபாவளி வந்ததான் வந்துச்சு.
சண்டையா வந்துச்சு.
இந்த குறுப்பை கையில பிடிக்கணும் பாருங்க.
யாருங்க ஒரு அதிரசம் இங்கே கொலக்கட்டை ஆகிட்டு விடுங்க, அது அப்படிதான் வேகும்.
இங்க
என்ன இது பறவை போற மாதிரி போயிட்டு இருக்கு.
என்னைய கிண்டுறா கிண்டுறான்னு சொல்றாங்க, அந்த இடத்த விட்டு கரண்டி மேல வர மாட்டேங்குது.
எம்மா என்னத்தா பறவை போற மாதிரி போயிட்டு இருக்குது.
அதிர்சம் ரெடி ஆயிட்டேன் பாருங்க. ஒரு அதிர்சம் வீடியோ காட்டி போட்டு காமிச்சிட்டு கடையில வாங்கி வச்சுட்டாங்க மேடம்.
போட போட உருண்டை
என்ன
சாவடிச்சிருவேன். எவ்வளவு அழகா ரவுண்டு போட்டு எவ்வளவு அழகா சுட்டிருக்கேன் பாருங்க.
அப்பா கடையில தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
மாமா உண்மையா திறமையான ஆள் தானே மாமா.
அம்மா அடுப்ப குறமா கரண்டி.
இது என்னது?
இது எல்லா பேருமே எங்க அம்மாவுக்கே சார்.
சீடா. சீடா. இது என்னது? சீடா உருண்டை.
பிள்ளைல ஒரு உருண்டை 1.25 ரூபா, 25 பைசா. ஒரு ரூபாய்க்கு 4 உருண்டை அப்படியே சாப்பிடுவோம்.
ஆமா,
சூப்பராக இருக்கும். வாங்கி கடிச்சு போட்டுக்க
ஒரு தடவை சீடா உருண்டை தண்ணி வச்சு பிணைஞ்சு போட்டு மூஞ்சிலெல்லாம் ஒடிச்சு
வீடியோலயே கேட்காது நீங்க பேசுறது.
மாமா. அது ஒண்ணு இருக்கு மாமா, இவன்ட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
கவனமா இருக்கணும்.
ஏன்
எந்திரிச்சு ஓட ரெடியாவும் இருக்கணும். தடக்கு ஒரு உருண்டை தெரிப்பான்.
வெடிப்பான்.
யாரு?
ஆப்பாயிட்டா?
எரியலப்பா, எனக்கு தெரியும் எரியுது.
ஆமா எரியதான் செய்யுது.
எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, என்ன போல எரியுது.
அப்பா
பேசிட்டு ஓஸ் வெளியே போ சொன்ன நான் வெடிக்க தள்ளுங்க அங்கிட்டு.
எப்பா இங்க பாரு.
ஏ யாராவது சட்டி
அப்பா
சட்டியே
அதுல ஆஃப் பண்ண முடியாதா புள்ளா? மக்களே ரெண்டு பேர் போசையும் பாருங்க.
ஆபாய்டா
நம்மளுக்கு ஒண்ணு பண்ண தெரியலனா சும்மா செவனேன்னு உட்கார்ந்துடணும்.
இங்க பாருங்க.
கடைசியா உன்னை எடுக்கலோ?
நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு. சரி.
அட பாவியலா, சீடா உருண்டைன்னு போட்டாங்க.
ஏய் நீங்க சும்மா இருங்க. நீங்க
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை பேச்சாடா.
சட்டியில ஒண்ணு இல்ல. எங்க எங்க
ஏ சூப்பரா இருக்கேனா?
சீட்டா.
இதுக்கு சீனு மாவு செய்ய தெரியலன்னா கம்முன்னு கிடக்கணும்.
5 மணிக்கு
என்ன வருதோ அதை போடணும்.
நல்லா இருக்கு.
இப்படியா தீபாவளிக்கு வெடி விடலைன்றக்காண்டி இப்படியா வெடி விடுறது, ஆளை காலி பண்றதுக்கு?
அப்பா அப்பா அப்பா
நைட்டு ஃபுல்லா விடிய விடிய முடிச்சு தான் பண்ணிருக்கேன்.
அம்மா அம்மா இங்க பாருங்க அம்மா, எல்லா இடமும் தெரிச்சு.
கீழே விழுந்ததுல இங்க வா. அம்மா இங்க வா, இங்க வா.
இல்ல நான் குழல போட மாட்டேன். குழல் வேண்டாம் எனக்கு.
குழல் போட நான் பாட்டுக்கு அடுமட ஒத்தை
எம்மா இங்க பாரு, சைடுல எண்ணெய் பாரு.
முறுக்கு
அம்மா எண்ணெய் பாரு. அம்மா இங்க வா, இங்க பாரு சைடுல எண்ணெய்.
நம்ம இந்த சக்சன் சிக்ஷனுக்குள்ளே வரல ஆளு.
சரி, இந்த இதுக்கப்புறம் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம்.
முடிச்சு விட்டு
எல்லாத்தையும் பலகாரம் திங்கும் போது காட்டி உங்க சமையல் வீடியோ இனிமே நான் எடுக்க பாம்பு போட்டு ஆளை காலி பண்றீங்களா?
அம்மா முறுக்கு சுத்துவோம்
எப்பவுமே போடும்போது இப்படிதானே சொன்னேனா? மெதுவாங்க அன்னைக்கு சீரா உண்ட போன.
ஆமா இங்க பாருங்க அம்மா, அதிரசம் குலாப் ஜாமுன் நல்லா போட்டு எடுத்துடலாம்.
கீழே என்ன அது குண்டு.
ஆனா எப்படிதான் இப்படிலாம் நிறைய பலகாரம் போட்டு இருக்கீங்களோப்பா.